அனைவருக்கும் வணக்கம். இது நம்முடைய பெருமைமிகு பாரதம் அப்படிங்கிற தொடர் நிகழ்ச்சியினுடைய மூன்றாவது பகுதி. இந்த பகுதியில் முழுக்க முழுக்க நம்முடைய பண்டைய பாரதத்தில் இருந்த அறிவியல் முறைகளை பற்றி, அறிவியல் சார்ந்த விஷயங்களை பற்றி நம்ம இங்கே பார்க்க போகிறோம். பாஸ்கராச்சாரியார் அப்படிங்கிற அறிஞர், ஒரு முனிவர் வந்து பூமி வந்து சூரியனை சுற்றி வரக்கூடிய நாட்களை வந்து தெளிவாக வந்து கணிச்சு சொல்லியிருக்கிறார். எப்போன்னா ஐந்தாம் நூற்றாண்டிலே வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறார். எவ்வளோன்னா 365.258, அதாவது 365.258 இந்த நாட்கள் ஆகுது பூமி வந்து சூரியனை அந்த அதனுடைய சுற்றுவட்ட பாதையில் சுற்றி வர்றதுக்கு அப்படிங்கிறத ஆங்கிலேயர்கள், அதாவது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அறிஞர்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பூமி வந்து உருண்டையானது, அது உருண்டையாக இருந்தால் கூட நம்ம பார்க்கும்போது ஏன் அது வந்து தட்டையாக தெரியுது அப்படிங்கிறதுக்கான விளக்கங்களை 5ஆம் நூற்றாண்டிலே பாஸ்கராச்சாரியார் வந்து சொல்லியிருக்கிறார். கோப்பர்னிக்கஸ், கலீலியோ போன்ற வெளிநாட்டு அறிஞர்கள் சொல்றதுக்கு முன்னாடியே நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய பாஸ்கராச்சாரியார் சொல்லியிருக்கிறாரு. இதே மாதிரியான ஒத்த கருத்தை பற்றி, பூமியை பற்றி ஒரு விஷயத்தை ஆரியபட்டரும் வந்து அவருடைய காலத்தில் ஆரியபட்டர் வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதாவது பூமி வந்து உருண்டையானது அப்படிங்கிறத வந்து ஆரியபட்டரும் சொல்லியிருக்கிறார். இதன் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னு சொன்னால், பூமி வந்து உருண்டையானது, உலகம் வந்து உருண்டையானது அப்படிங்கிறத வந்து நம் நாட்டு அறிஞர்கள் வந்து வெளிநாட்டுக்காரங்க சொல்றதுக்கு முன்னாடியே ரொம்ப தெளிவாக வந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு வந்து புலப்படுது. கவி காளிதாசர் அப்படிங்கிற ஒரு மிகச்சிறந்த கவிஞர் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அவர் ரகுவம்சம் அப்படிங்கிற ஒரு பிரபலமான புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்துல சந்திர கிரகணம் எப்படி தோன்றுது, அதாவது பூமியினுடைய நிழல் வந்து சந்திரன் மேலே விழுவதனால சந்திர கிரகணம் தோன்றுது, அந்த சந்திரன் வந்து தனக்கு தேவையான ஒளியை சூரியனிடமிருந்து பெற்றுக்கொள்கிறது அப்படிங்கிற விஷயத்த, சந்திர கிரகணம் எப்படி தோன்றுறது, சந்திரனை பற்றிய விஷயங்களை வந்து தெளிவாக தன்னுடைய ரகுவம்சம் அப்படிங்கிற புத்தகத்தில் 1600 ஆண்டுகளுக்கு முன்னாடியே தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. ஆரியபட்டருடைய காலத்திலேருந்தே நம்ம வந்து 0 to 9 அந்த நம்பர் சிஸ்டமை நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அதாவது 0லேருந்து 9 வரை இருக்கக்கூடிய நம்பர் சிஸ்டமை வந்து பழங்காலம் முதலே நம்ம வந்து யூஸ் பண்ணியிருக்கிறோம். அதாவது பேஸ் 10, அதாவது 10 வரையும், அப்புறம் 10க்கு அப்புறம் 20, 30 அப்படின்னு 10 மையமாக வச்சு பேஸ் 10 வச்சு யூஸ் பண்ணக்கூடிய நம்பர் சிஸ்டமே வந்து இந்தியாவிலேருந்து தான் போனது, நம்முடைய பாரத நாட்டிலேருந்து தான் போனது அப்படிங்கிறது இன்றைக்கி உலகமே ஒத்துக்கிட்ட ஒரு உண்மை. அதே சமயம் டெல்லியில் ஜந்தர் மந்தர் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அந்த ஜந்தர் மந்தருங்கிற இடம் வந்து மகாராஜா ஜெய்சிங் அவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு வானவியல் சோதனை நிலையம். வானத்தில் என்ன இருக்குது, அதாவது ஆஸ்ட்ரானமில பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக, வானத்தை பற்றி படிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு ஸ்பேஸ் ஸ்டடி சென்டர் மாதிரி தான் அதை பயன்படுத்தியிருக்காங்க அந்த ஜந்தர் மந்தர் அப்படிங்கிற இடத்த. இன்னைக்கு உலக அளவில் பல மனிதர்களுடைய, பிரபலமான மனிதர்களுடைய சடலங்கள் அவங்க இறந்ததுக்கு அப்புறம் பாதுகாக்கப்பட்டு வருது. அந்த உடல்களை அங்கே இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மன்னர்கள் பிரத்யேக முறைகளை கையாண்டு பாதுகாத்துட்டு வராங்க.
உதாரணத்துக்கு நம்ம வந்து எகிப்தில் இருக்கக்கூடிய பிரமிடுகளை சொல்லலாம். அந்த பிரமிடுகளுக்கு உள்ளே இருக்கக்கூடிய மம்மிக்களை வந்து பல முறைகளை, பல ரசாயனங்களை, இயற்கையான ரசாயனங்களை இல்லை பல விதமான டெக்னிக்ஸை யூஸ் பண்ணி அவங்க பாதுகாத்துட்டு வராங்க. அதே மாதிரி நம்முடைய தமிழ்நாட்டிலையும் ஒருவருடைய உடல் வந்து பாதுகாக்கப்பட்டு வருதுன்னு சொன்னால் நமக்கே வந்து ஆச்சரியமான விஷயம்தான். ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய பிரபலமான நம்முடைய ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் ராமானுஜருடைய உடல் வந்து இன்னமும் பாதுகாக்கப்பட்டு வருது தான். அதாவது மற்ற நாடுகளில் இருக்க மாதிரி பூட்டிய அறையிலையோ கண்ணாடி குடுவையிலையோ வச்சு பாதுகாக்காம ரொம்பவே ரொம்பவே வந்து எல்லாரும் பார்க்கக்கூடிய அளவில் திறந்த வெளி மண்டபத்தில் ராமானுஜருடைய உடல் வந்து பாதுகாக்கப்பட்டு வருது. இது ராமானுஜருடைய 1000வது ஆண்டு விழா வந்து நம்ம இப்போ கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு விசேஷமான நாளில் அவருடைய உடல் வந்து பாதுகாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியப்படுத்தலாம். அதை வந்து அந்த அவர் இறந்ததுக்கப்புறம் அவருடைய திருமேனியை எடுத்து அந்த இடத்துல அப்படியே வச்சிருக்கிறாங்க. வருஷத்துக்கு 2 முறை மட்டும் பச்சை கற்பூரம் குங்குமப்பூவால் அந்த உடல் முழுவதும் பூசப்பட்டு அது வந்து பாதுகாக்கப்படுது. எந்த விதமான துர்நாற்றமும் அடிக்காமல் இன்னமும் வந்து அந்த உடல் வந்து அந்த நம்மளோட ஸ்ரீரங்கம் கோயிலில் இருக்குது. யார் வேணால் அதை போய் பார்க்கலாம். இது வந்து ரொம்பவும் ஓப்பன் ஸ்பேஸில் இருக்கக்கூடிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். அது அனைவரும் வந்து அடுத்து நம்ம எப்பயாவது ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போகும்போது அவருடைய திருமேனியை வந்து தரிசனம் பண்ணிட்டு வரலாம்.